வணக்கம் மக்களே. அம்மா வந்து இன்னைக்கு ennai kathirikai kuzhambu பண்ணலான்னு வந்திருக்கேன். அதை எப்படி பண்ணலான்னு இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். சும்மா டேஸ்ட்டாக அப்படியே வாய் இனிக்க இனிக்க சாப்பிட்றலாம் செஞ்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணிக்கிறோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக்கை போட்டுருங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கத்திரிக்காயை வந்து நம்ம இதுக்கு இந்த மாதிரி இப்படி கட் பண்ணிக்கணும். நாலாக வகுந்து இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு முதல்ல வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கி எடுத்துக்கிறலாம். அதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறலாம். நல்லெண்ணெய் அது. மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து முதல்ல அதை சேர்த்துருவோம் எண்ணெயில். அப்படியே அதை ஒரு லைட்டாக வதக்கி விட்டுட்டு அடுத்த பொருள்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்தடுத்து பத்து பல் பூண்டும் சேர்த்துடலாம். அதோட நாட்டு பூண்டு தான் இது. அதோட பத்து பல் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புல வேற போட வேண்டியது இருக்குது, அதனால் இது அரைக்கும் போது ஒரு பத்து போதும். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துடலாம், அதுவும் போட்டுக்கலாம். அதோட தக்காளி, ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதில் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். மிளகு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு சீரகம் போட்டேன், சோம்பு இது, அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். முதல்ல கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். அப்படியே கலருக்கு வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஈக்குவலாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா அதிகமாக கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. க மிளகாத்தூளுங்க அது எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கிறேங்க. நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு இப்போ எல்லாம். இப்போ இது இதில் இன்னும் ஒரு பொருள் சேர்த்துடலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் தான் இது. சேர்த்துருவோம். சேர்த்து அதையும் நல்லா ஒரு லைட்டான ஒரு வதக்கு வதக்கிடலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துடலாம். அதுவும் லேசாக இதோட சேர்ந்து பொரிஞ்சு வரட்டும். அவ்வளோதான், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை அப்படியே ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் நல்லா பேஸ்ட்டாக. இப்போ கத்திரிக்காயெல்லாம் நல்லா கட் பண்ணியாச்சு. எல்லா காயும் நல்லா உள்ள பூச்சிலாம் இல்லாமல் சூப்பராக இருக்குது. பிஞ்சு கத்திரிக்காய் தான் நல்லா கட் பண்ணியாச்சு. தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துடலாம். அந்த கத்திரிக்காயெல்லாம் ஒரு ஏழு எட்டு காய் எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ கூட, இது வந்து கால் கிலோவுக்கு கூடவே இருக்குது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் அதில் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். மீடியமாக வச்சு நம்ம வந்து வதக்கி எடுத்துடணும். அதை அப்படியே எண்ணெயில் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சிடலாம். அப்படியே கலர் மாறி வரும். அதுக்குள்ளே பாதி தோல்லாம் நல்லா வெந்திருக்கும், உள்ளுக்குள்ளே சதையும் அப்படியே லைட்டாக வேகும். இந்த காம்பு பகுதியெலாம் ரொம்ப நல்லது, சத்தானது கூட. அதனால் இதை கட் பண்ணி ரொம்ப எல்லாத்தையும் கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரியே போட்டு நம்ம செய்யணும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துடலாம். கலர் மாறி வருது பாருங்கள், சூப்பராக கலர் மாறிடும் அப்படியே. ஆறுன இந்த மசாலாவை இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கிறலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது கத்திரிக்காவை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப நம்ம முதல்ல கத்திரிக்காய் வதக்கின அதே கடாயில் கத்திரிக்காய் தனியாக எடுத்து வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பா நல்லாயிருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இப்போது நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் எல்லாத்தையும் அப்படியே லேசாக ஒன்றா கலந்து விட்டுறலாம். தாளிப்புக்கு அப்படியே ஒரு கொத்து கருவேப்பிள்ளை இலையும் சேர்த்துக்கிறலாம். இதோட பொடியாக நறுக்கி பொடியாக நறுக்கலை நான், அப்படியே முழுசு முழுசாக வெங்காயம் சேர்த்துக்கிறலாம். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு ப இருபது ப சின்ன வெங்காயம் இருக்கும், நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அதை சேர்த்துக்கிறலாம். அப்படியே ஒரு லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுருவோம். ரொம்பலாம் வந்து வதக்கக்கூடாது. நம்ம வந்து வதக்காமல் நிறைய வதங்கிடாமல் அந்த வெங்காயத்தை அப்படி எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். இதில் நூறு கிராம் அளவுக்கு பூண்டு, நல்லா பெரிய பெரிய பூண்டாக சேர்த்துக்கலாம், நாட்டு பூண்டு. அதுவும் சேர்ந்து வதங்கட்டும். தாளிக்கும் போது வெந்தயம் போட்டுக்கிறணும். வெந்தயமும் சேர்த்து போடணும். நான் போட்டேன், அது ஸ்கிப் ஆயிடுச்சு. நீங்கள் போட்டுக்கிறங்க, வீடியோவில் வரல அது. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கிறலாம் எல்லாத்தையும். இதுவும் சேர்ந்து இப்போ எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா அதுக்கு ஒரு கலர் கலரி நல்லா எண்ணெயிலேயே வ வேகட்டும். இந்த மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்து வரட்டும். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு லெமன், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். அதையும் கரைச்சி எடுத்துடலாம். கரைச்சி அந்த மசாலாவோடு ஊற்றி வேக க வேக விட்டுறலாம். அதில் அப்படியே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியவும் சேர்த்துக்கிறலாம். புளி தண்ணி அப்படியே ஊற்றிட்டு இதோட சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். கலக்கிட்டு நம்மளுடைய நம்ம இப்போ வேக வச்சு வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம்.
வேகட்டும். கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். அதோட நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கலந்து கலந்து விட்டுக்கிறணும். நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்ம கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா கிரேவியாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து நல்லா கொத்தமல்லிலாம் தூவி நமக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி நம்ம வச்சுக்கிடலாம். அடி பிடிச்சிடாம கலந்து விட்டு கலந்து விட்டு பார்த்துக்கிறணும். நம்ம அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறணும். ஏன்னா இது வந்து கிரேவி இல்லையா, கிரேவி மாதிரி இருக்குல்ல. இந்த நம்ம அரைச்சி போட்ட மசாலாலாம் வந்து கொஞ்சம் அடி பிடிச்சிரும். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால உஷாராக பார்த்துக்கிறணும். லாஸ்ட்டாக இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறலாம். நம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவில் இந்த பச்சை மிளகாய் ஊறி வந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு, எடுத்து மிளகா சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். அது அப்படியே ஊறட்டும் அதில் கொஞ்ச நேரம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி அருமையாக வந்திருக்கு. அப்படியே நம்ம பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். சூப்பராக இருக்குது. அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இதே மாதிரி எப்படி நான் செஞ்சுருக்கேனோ அது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.